யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஓம் வஜ்ரநகாய வித்மகே தீஸ்வதனுஷாய திமிகி தன்னோ நரசிம்ம பிரசோதியாத். இந்த பதிவு கொஞ்சம் லேட்டாக தான் நான் எடுத்து போடுறேன். ஏன்னா நடுவில் கொஞ்சம் உடம்பு முடியல, அதனால தான் இந்த பதிவு கொஞ்சம் லேட்டாக வருது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் வந்து சனி மகா பிரதோஷம். சனி மகா பிரதோஷம் அப்படின்றது என்ன? அது நம்ம வந்து ஆல்ரெடி ஒரு சனி மகா பிரதோஷம் பார்த்துருப்போம். இது வந்து மார்கழியில் வர ரெண்டாவது சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷத்தை பற்றி இப்போ நம்ம என்ன சொல்கிறோன்னா, இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமானின் ஆனந்த நடனம் விட்டு தேவர்கள் அனைவருக்கும் கேட்ட வரங்களை தந்து அருளிய நேரமாக பிரதோஷ நேரம் கருதப்படுகிறது. தேவர்கள் வழிபட்டு நலனை பெற்ற இந்த நேரத்தில் நாம் சிவபெருமானை வழிபட்டால் சிவபெருமானின் பரிபூரண அருள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இது வந்து புராணத்தில் சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா, அந்த பிரதோஷ நேரம், அந்த பிரதோஷ நேரத்தில் வந்து நந்தியின் அந்த சிரசில் வந்து அப்பன் ஈசனை வந்து நடனம் ஆடுறதா வந்து ஒரு ஐதீகம் இருக்குது. அப்பன் ஈசன் நடனம் ஆடுறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அந்த நேரத்தில் நடனம் ஆடி அந்த டைமை வந்து அந்த நடனத்தை வந்து தேவர்கள் எல்லாருமே வந்து கண்டு கழிச்சதுக்கப்புறம் சிவபெருமான் கிட்ட வந்து வரம் கேட்டப்போ அவர் கேட்ட வரத்தை எல்லாத்தையுமே தந்திருக்கார் சிவபெருமான். அதனால தான் வந்து அவ்வளோ விசேஷமான நேரம் வந்து மாலை நேரம், அந்த பிரதோஷ வேலை நேரம். இந்த பிரதோஷ விரதம் அப்படின்றது வந்து சிவபெருமானுக்கே உரிய மிக முக்கிய விரதங்களில், அதாவது முக்கியமான 8 விரதங்களில் ஒன்று பிரதோஷ விரதம். இது வரும் கிழமைகளை பொறுத்து அதன் சிறப்புகளும் பலன்களும் மாறுபடும். அதாவது திங்கக்கிழமை வந்தால் சோமவார பிரதோஷம், வியாழக்கிழமை வந்தால் குருவார பிரதோஷம், அந்த மாதிரி இருக்குது. ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விதமான சிறப்பு இருக்குது பிரதோஷத்துக்கு. இதில் வந்து நம்ம 2 பிரதோஷத்தை வந்து ரொம்ப விமர்சையாக கொண்டாடுறது சோமவார பிரதோஷமும் சனி பிரதோஷமும். சனி பிரதோஷம் வந்து சனி மகா பிரதோஷமாக நம்ம வந்து கொண்டாடுறோம். இந்த சனி மகா பிரதோஷம் அப்படின்றது வந்து அதுக்கு என்ன தனி சிறப்பு இருக்குது? ஏன்னா இது ஒவ்வொரு கிழமைக்கும் ஒரு ஒரு பலன் இருக்கிறதுனால மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. அதனாலேயே இதனை சனி மகா பிரதோஷம் சிறப்பு என சிறப்பித்து சொல்வது உண்டு. சிவபெருமானின் பார்வதி தேவி மற்றும் சனி பகவானுக்குரிய வழிபாட்டு நாள் என்பதால். ஏன் இந்த சனி மகா பிரதோஷம் ரொம்ப விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாளில் வந்து சிவன் மட்டும் இல்லாமல் பார்வதி தேவி மற்றும் சனி பகவானுக்கு வழிபாட்டு நாள் என்பதால் இந்த சனி மகா பிரதோஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெகு விமர்சையாக கொண்டாடுறாங்க.
தீராத இந்த பிரதோஷத்தில் வந்து நம்ம வந்து சுவாமியை சேவிக்கிறதுனால, அன்றைக்கி விரதம் வந்து சுவாமி வழிபடுறதுனால நம்மளுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்னா, தீராத துன்பங்களில் இருந்து விடுபட நினைப்பவர்கள் கண்டிப்பாக வழிபட வேண்டும். வழிபட வேண்டிய நாள் இது. ஒவ்வொரு மாதமும் திரியோதசி திதி வரும் நாளேயை பிரதோஷ நாளாக கருதி வழிபடுகிறோம். வளர்ப்பிறை தேய்பிறை மாதத்திற்கு 2 பிரதோஷங்கள் வரும். பிரதோஷங்களில் மிகவும் முக்கியமான பிரதோஷமாக கருதப்படுவது சனி மகா பிரதோஷம். இந்த பிரதோஷம் இந்த மாதத்தில் 2 முறை வந்துள்ளது. அதில் இது 2வது முறை பிரதோஷம். இந்த நாளில் மாலை 4 மணி முதல் 6 மணி வரையிலான பிரதோஷ நேரம் என்கிறோம். இந்த நாளில் விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுவது சகல நன்மைகளும் கிடைக்கும். இந்த நாளில் வந்து நம்ம விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுறது வந்து அவ்வளோ நன்மை நம்மளுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த நாளில் சிவபெருமானுக்கு அபிஷேகம் ஆராதனை முடிந்த பின்னே நெய் தீபம் ஏற்றி வழிபட்டால் வெகு அதாவது எல்லாமே நல்லது. இந்த நாளில் வந்து நம்ம நெய் தீபம் ஏற்றி சிவபெருமானை வழிபடுறது. அதே போல் வந்து அரிசியை கலந்த வெல்லத்தை வந்து நந்தி பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணுவது ரொம்ப விசேஷம். அப்பன் ஈசனுக்கு வந்து எந்த விதமான பிரசாதம் நைவேத்தியம் பண்ணாலும் நல்லா இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ விரதம் இருந்து சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு மகிழ்ச்சி, செல்வம், செல்வ வளம், சகல காரியங்களில் வெற்றி, சகல பாவங்களும் போகும். இந்த சனி மகா பிரதோஷம் விரதம் இருந்து படுறவங்க சனி மகா பிரதோஷம் அன்று சிவபெருமானை வழிபடுவது மற்றும் சிவ அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். பஞ்சாட்சர மந்திரம் ஜபிக்க வேண்டும். நம் எண்ணிய காரியங்கள் ஈடேறும் என்று நம்பப்படுகிறது. அதாவது இந்த சனி மகா பிரதோஷம் மார்கழியில் தனுர் மாசத்துல வர 2வது சனி மகா பிரதோஷம். இந்த சனி மகா பிரதோஷம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமான ஒரு பிரதோஷம். இல்லை ஒரு எல்லாருக்கும் வைக்கிற ஒரு ரிக்வெஸ்ட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, தயவு செஞ்சு அபிஷேகம் செய்யும் போதும் சரி, ஆராதனை செய்யும் போதும் சரி, தயவு செஞ்சு பேசாதீங்க. சுவாமியை வந்து தரிசனம் பண்ணுங்க. ஓம் நம சிவாயன்ற அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து இந்த சனி மகா பிரதோஷம் இல்லை, பொதுவாகவே பிரதோஷம் இந்த மாதிரி நம்ம ஏன் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, ஏன் சுவாமியை வந்து வழிபாடு பண்ண சொல்கிறோன்னா, நம்மளுக்கு தேவையுள்ள தேவையற்றது நம்ம அப்புறமா சன்னிதானத்துலேருந்து வெளில வந்துட்டு பேசிக்கலாம். ஏன்னா நம்மளை மாதிரி வந்து பல பேர் கோயிலுக்கு வந்திருப்பாங்க, அதில் பல பேர் வந்து பிரார்த்தனை வச்சுருப்பாங்க. அந்த பிரார்த்தனை வந்து கடவுளின் செவிக்கு எட்டுவதற்காகவோ இல்லை அவங்க வந்து வைக்கிற பிரார்த்தனையை வந்து லயிச்சு அந்த சுவாமி மேலே வைக்கிறதுக்காக நம்ம எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் பண்ணாமல் இருக்கணும்.
நம்ம டிஸ்டர்பன்ஸ் பண்ணோன்னா அதுக்கான பாவத்தை நம்ம சுமக்க வேண்டியதாகிடும். அதனால் தயவு செஞ்சு யாரும் அபிஷேகம் செய்யும் போதோ ஆராதனை செய்யும் போதோ பேசாதீங்க. பேசாமல் பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லுங்கள். சிவனோட சிவபுராணம் எது தெரிஞ்சாலும் அதை பாடுங்க, சிவனை மகிழ்விழுங்க. பிரதோஷ நேரத்தில் அவர் சந்தோஷமாக இருப்பார். அதே போல் அந்த பிரதோஷ வேலையை அபிஷேகத்துக்கு வந்து காண பல இடங்களில் பல கோயில்களுக்கு, அதாவது புராதன கோயில்கள் எந்த கோவிலாக இருந்தாலும் அந்த கோயில்களில் தேவர்களும் ரிஷிகளும் சித்தர்களும் வந்து வழிபடுவார்கள் என்று ஒரு இதில் சொல்கிறாங்க. ஸோ அது நம்பப்படுகிறது. அதனால் அவர்கள் வந்து நம்மோடு நம்மாக அமர்ந்த அந்த அபிஷேகத்தையும் ஆராதனையும் வந்து ரசித்து கொண்டு இருக்கும் சமயத்தில் நாம் வந்து அங்கே உட்காந்து அரட்டை அடித்து கொண்டு இருந்தோமேனா, ஏதாவது பேசிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா அது வந்து அவ்வளோ நல்லதுக்கு இல்லை. தயவு செஞ்சு இந்த தவறை செய்யாதீங்க, மாற்றிக்கோங்க. நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு நற்பதிவில்.
शान्ति स्वस्ति मुक्ति कर्मफलाय अखण्ड।